எல்லோருக்கும் வணக்கம். நாடகக்கலா ரசிகர் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து பேசுகிறேன்டா நல்லபடியாகி எல்லாம் உங்கள் தயவால் தான். எனக்கு கொடுத்த ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்த உங்களுடைய காசு தான் என் உயிரை காப்பாற்றி இவ்வளோ தூரத்துக்கு நல்லபடியாக ஆக்கியிருக்கு. அதனால் இன்னொரு தடவை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கொடுத்தவங்க பேரெல்லாம் நான் ஒவ்வொருத்தவங்க அதற்காக சொல்கிறேன். அரிமா மண்டபம் சந்திரசேகரன் 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த நல்ல உள்ளத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கரன் கோயில் நாராயணமூர்த்தி சென்னை அசோக் லேலண்ட் அவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தெற்கு சமுத்திரம் முத்துமாணிக்கம் அண்ணா ஒரு 50 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிருந்தாவனம் பொன்னையா சார் அவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக மகளிர் குழு திருச்சி EB colony Ram அவங்க ஒரு 3300 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி சீரடி சாய் பக்தர்கள் ஒரு 1700 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடக நடிகை என் தங்கை சக்தி பாரதி பார்த்த உடனேயே எனக்கு ஒரு 2000 ரூபா கொடுத்துச்சு. அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி பாலாண்ணா அவங்க தனியாக ஒரு இடத்துல டெஸ்ட் மூலியமாக ஒரு 5000 ரூபா வாங்கி கொடுத்தாங்க. அந்த அண்ணனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு உதவி செஞ்சனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு என் பிள்ளையோட நான் நல்லபடியாக குணமாகி நல்லா இருக்கேன். உங்கள் குடும்பம் குடியெல்லாம் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு நான் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். இத்தனை பேரும் உதவி செய்ய காரணமாக இருந்த ஆனந்தகுமார், நாடக நடிகர் பபுனு அவர்களுக்கும் என் குடும்பத்து சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அவங்க போய் இங்கே யூடியூப்பை கூட்டிகிட்டு வந்து மாதவண்ணன் அந்த அண்ணன் கூட்டிகிட்டு வந்து அவங்க மூலியமாக தான் அவங்க கூட்டி வந்து எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு உதவி செய்யறதுக்கு துணையாக இருந்தாங்க. அந்த யூடியூப்கார அண்ணன் மாதவண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.